இருக்கிற இந்த 12 ராசியில ஃபர்ஸ்ட் அப்படி யாருக்கு கொடுப்பேன்னா, நான் என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் தான். 12 13 வருஷமா போட்டு ஒரு மனுஷனை இப்படியா அடிக்கிறதுன்ற மாதிரி அவங்களுக்கே அடிச்சடிச்சு இந்த ஒரு படத்தை சொல்லுவாங்க வடிவேலு, அடிச்சடிச்சு போர் அடிச்சிருச்சு, அப்புறம் ஏன் வாங்குறேன், நான் ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டான்ற மாதிரி எவ்வளோ அடிச்சாலும் நான் சாமியை மட்டுமே நம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நல்ல மனசு படிச்ச விருச்சிக ராசிக்காரர்களுக்கு போதும்பா, விட்டுருவோம்ப்பா, இந்த பையனுக்கு கர்மா இருந்தானா இல்லாட்டி என்ன, இனிமேவாவது நல்லா இருந்துட்டு போறான் போ அப்படின்ற மாதிரி எல்லா பிளானட்டும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு இருக்குன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தாங்க இருக்கு. அப்படியே உட்காந்து உங்களை அப்படியே குரு பார்க்கக்கூடிய அந்த பார்வை, ஐந்தாம் பார்வை. எப்பயுமே இந்த ஐந்தாம் பார்வைன்றது இறையருள் பார்வைன்னு சொல்லுவேன். ஏழாம் பார்வைன்றது சமசப்தம பார்வை, ஒன்பதாம் பார்வை என்பது அவருக்கான கடாட்ச பார்வை, பாக்கிய பார்வை. இந்த இறையருள் பார்வையை கொடுக்கும்போது நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். உள்ளுக்குள்ளேயே இருந்து சில விஷயங்கள் சொல்லுவீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வாக்குஸ்தானம் அதிகரிக்கும், வாக்குல வன்மை வரும். இருக்கிற குட்டி குட்டி லோனெல்லாம் ஒரு பெரிய லோன் போட்டு அடைச்சு முடிச்சிருவீங்க இந்த வருஷம். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல் 5 மாதம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். என்னதான் புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி முதல் ஒரு 5 மாதம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ் என்ன அப்படின்னா 10ல் ஒரு பாவியாவது வேணும்னு இப்போ தான் சொன்னேன். நிறைய பேர் வேலை பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறையா உங்கள் வேலையில எது கரெக்ட் எது தப்புன்னு தூசி தட்டி பார்ப்பீங்க. நிறைய பேர் இந்த தடவை கிளீனிங் ஒர்க் பண்ணுவீங்க. நிறைய பேர் இந்த தடவை வந்து ஒரு ஒரு இப்படி இருக்கு என் வாழ்க்கை, அதை எப்படி மாத்துறது அப்படின்ற மாதிரி போவீங்க. யாரெல்லாம் பிள்ளைகள் குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, என் பிள்ளை படிக்க மாட்டேது, என் பிள்ளை சொன்ன பேச்சு கேட்க மாட்டேது, என் பிள்ளை ஊர்ல இருக்கு, நான் எங்க இருக்கேன், what ever it is, பிள்ளைகள் பற்றி நீங்கள் பட்ட கவலையெல்லாம் அப்படியே தவிடுபடியா போகுது.